ஆல்பா காதலன் அத்தியாயம் ஏழு. துன்பத்தில் இன்பம் போல கண்ணியமான காதலன்தான் வலியன். அவளை மகாராணியாக வைத்து அவளுக்கு அடிமை வேலை செய்யும் சேவகனாக இருப்பதே தன் பாக்கியம் என்று நினைத்தானோ என்னவோ. அவள் அழுக்கு துணிகளை துவைப்பதில் இன்பம் கண்டான். அவளுக்கு சமைப்பதில் பேரின்பம் கண்டான். அவள் திட்டுவதை அடிப்பதை வாங்குவதிலேயே ஆனந்தம் கொண்டான். மொத்தத்தில் அவள் என்ன செய்தாலும் சிரித்துக்கொண்டே சகித்தான். ச்சே, உனக்கு மானம் சூடு சொரண இதெல்லாம் வராதா? இப்படியெல்லாம் ஒரு நாள் வராதான்னு காத்து கிடந்த தங்கம் என்று சுரணை கெட்டுப்போய் சிரிக்கும் அவனை அடித்தடித்தே அவளுக்குத்தான் கைவலி எடுத்தது. பரவாயில்லையே, சேவியம் செய்யறதோட முடிச்சுக்கிறான். கண்டபடி நம்ம கிட்ட நெருங்கல, நம்மளை பார்க்கல. முப்பது நாட்கள் ஆகிறது. ஆனால் அவன் பார்வை கூட அவளை கூச செய்யாமல் கடவுள் பார்க்கும் பக்தன் போல ஒரு பார்வை பார்ப்பான். பழுப்பு நிறத்தில் கண்கள் மாறிவிடும். அதில் ஓராயிரம் காதல் கவிதைகள் இருக்கும். காமத்தில் இச்சை கவிதைகள் ஒரு துளி கூட இதுவரை அவள் கண்டதில்லை. ஒருவேளை அவன் காதலை நல்ல முறையில் சொல்லியிருந்தால் யோசித்து இருப்பாளோ என்னவோ. இப்படி கூண்டில் பிடித்து வைத்து காதல் என்று சொல்லும் பொழுதுதான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தயக்கம் பிறக்கிறது. அவனின் இயல்பு இல்லாத நடத்தையும் பயத்தை கொடுத்தது. சட்டக்கல்லூரி மாணவியாக எதிரில் இருப்பவன் சாதாரண மனிதன் அல்ல என்பது இருநூறு சதவீதம் அவளுக்கு புரிந்தது. மனதால் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. உலகத்தால் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாதிப்பின் பிரதிபலிப்பு இப்படி மாற்றிக்கொண்டு இருக்கிறது என்பது மட்டும் புரிந்தது. அவள் நிம்மதிப்பட்டது பொறுக்கவில்லையோ என்னவோ. டிவியில் காதல் படம் ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. ஏதோ யோசனையில் உட்கார்ந்திருந்தவளோ திடீரென்று வலியனை பார்க்க அவனோ வாயை பிளந்து கொண்டு காதல் படத்தையே ஜொல்லொழுக பார்த்து கொண்டிருந்தான். காதலனும் காதலியும் அளவுக்கு மீறி காதல் செய்யும் கட்டில் காட்சிதான் அது. சை என்று மொழி சலித்து கொண்டே அந்த சேனலை மாற்றிவிட, என்னாச்சு தங்கம், அந்த படத்தை வையேன், நல்லாத்தானே இருக்கு என்ற வலியனின் குரலோ சற்று கரகரப்பாகவே வந்தது. எனக்கு அந்த படம் பிடிக்கல. எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சது. எவ்வளவு அழகா லவ் பண்றாங்கல்ல தங்கம், நீயும் நானும் அதே மாதிரி லவ் பண்ணுவோமா என்று அவன் பார்வை அவளை ஒரு மாதிரியாக முதல் முறையாக பார்த்து வைக்க, இங்கு இவளுக்கோ அம்மாடி என்று பகீர் கிளம்பி போய், இந்த மாதிரியெல்லாம் பேசாதன வலிஞ்சான், அப்புறம் நடக்கிறதே வேற சொல்லிட்டேன். என்ன தங்கம் நீ காதலிச்சா இதெல்லாம் சகஜம்தானே? நீ காதலிக்கிற, நான் காதலிக்கல, மைண்ட் it. இன்னொரு தடவை இந்த மாதிரி பழுப்பு கண்ணோட என்னை பார்த்த கண்ணை கத்தியால குத்தி கிழிச்சிருவேன் பாத்துக்க. சரி, நான் உன்னை பார்க்கல, அந்த படத்தை வையேன். எதுக்கு எதுக்கு ஆ அவங்க ரெண்டு பேரும் அவுத்து போட்டுட்டு கிடக்கிறத நீ பார்க்கணுமோ? இவ்வளவுதான் உன் லவ்வா? பெருசா எனக்கு உன் கூட கடைசி வரைக்கும் இருந்தா மட்டும் போதும்னு சொன்ன, இப்ப படுத்து புள்ள பேத்துக்கு ஆசை வருதோ? ஏன் தங்கம் இப்படியெல்லாம் பேசுற? நான் அப்படியெல்லாம் சொல்லலையே, அப்படி இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். வேண்டானா விடு, அதுக்கு எதுக்கு கோவப்படுற?
ம், கோவப்படலனா அதே மாதிரி என் கூட இருன்னு கேட்டாலும் கேப்பியே நீ? கேட்டாலும் தப்பில்லையே தங்கம் என்ற வலியனின் பதிலில் இவளோ சற்று பதறிப்போய் அவனை பார்க்க அவனோ அவளை நோக்கி அடியெடுத்து வந்து கொண்டிருந்தான். இப்ப இப்ப எதுக்கு நீ என் பக்கத்துல வர? இவளோ பயந்து போய் படுக்கையின் பின்னால் நகர அவனும் இன்னும் நெருங்கி வந்து அருகே வந்தான். ப்ளீஸ் தங்கம், ஒரே ஒரு முத்தம் என்றவனை மொழி ஓங்கி அவன் நெஞ்சில் மிதிக்க வலியன் தடுமாறி போய் நின்றான். நாயே, இருக்க இடம் கொடுத்தா படுக்க ஆசை வருதோ? இருக்கிற மாதிரியே என்னை கொண்டு போய் என் வீட்டில் சேர்க்கல, என் பொணந்தாண்டா கிடைக்கும் பாத்துக்கோ. அருவெருப்பா பாக்குறது, பேசுறது, செய்யறது, இந்த மாதிரி ஏதாவது என்கிட்ட வச்சுக்கிட்ட ஏய் ஏய் என்ன பண்ற, ஏய் காலை விடுறா வலிஞ்சான் என்று அவள் காலை உதற உதற பாதத்தை கையில் பிடித்து கொண்ட வலியனோ அவள் பாதம் மீது முகத்தை புதைத்து இச்சி சென்று வைத்தவன், எனக்கு இது போதும் தங்கம், இந்த காலில் கடைசி வரைக்கும் முத்தம் கொடுத்துக்கிட்டு கிடந்தா கூட எனக்கு போதும் என்று அவள் பாதம் இரண்டில் முகத்தை புதைத்து உட்கார்ந்திருக்க அவன் செயலில் மொழிதான் தடுமாறி போய் பேசிய உதடு பேச்சை நிறுத்தி அமைதியாகி போனது. அவள் உதட்டில் முத்தமிட்டிருந்தால் கூட பெண் மனம் மயங்கி இருக்காது. அவன் கொடுத்த பாத முத்தம் சத்தியமாக ஏதோ செய்தது. உடலில் ஒரு துடிப்பு துடித்து அடங்கியது மொழிக்கு. முதல் முத்தம் இதழ்தான் வாங்க வேண்டுமா என்ன? முதல் முத்தம் இதழில்தான் கொடுக்க வேண்டுமா என்ன? இதோ பாதத்தில் தன் அச்சாரம் பதித்த வலியன் காதலை எச்சில் விழுங்கி பார்த்தாள். என் அப்பா தானா சாகல தங்கம். அவளின் பாதம் முத்தம் வாங்கியது. அவன் குரலோ உடைந்து வந்தது. என் அப்பா நல்லவரு, அம்மா இருக்கு பாரு மோசமான பொம்பளை, பணம் பணம்னு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணும். அப்பாவோட முதலாளி கூட தப்பா இருந்துருச்சு, அதை நான் தான் பார்த்துட்டு போய் அப்பா கிட்ட விவரம் தெரியாம சொல்லிட்டேன். ராத்திரி ரெண்டு பேருக்குமே சண்டை. ராத்திரி நான் தூங்குனதுமே முதலாளி வந்தான். அன்னைக்கு தான் அப்படி ஒரு சம்பவம். அம்மாவும் அவனும் சேர்ந்து அப்பாவை, என் அப்பாவை தூக்கல, என் அப்பாவை என்று பேச முடியாமல் விக்கினான். மொழிக்கு பெரிய அதிர்ச்சி. நல்லவர் போல இருந்த கங்கா இப்படிப்பட்டவரா என்று. இப்ப சொல்லு தங்கம், நான் அதை கொன்னது தப்பா? ஆசை தீர கொன்ன தங்கம். என் அப்பா மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்னை படிக்க வச்சிருக்கும் தெரியுமா? என் அன்பா பார்த்துருக்கும், என் கூடவே இருந்திருக்கும். அவரை கொன்ன அந்த பொம்பளைய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்னென்னவோ பண்ணும் தெரியுமா? இப்பதான் நிம்மதியா இருக்கு தங்கம். உலகத்துல யார் தப்பு பண்ணலைன்னு சொல்லு, பல்ல கடிச்சிட்டு வாழ்வோம்னு வாழ பழகிட்டேன் தங்கம். ஆனா உலகமே தப்பாத்தான் இருக்கு. இங்க நான் மட்டும் சரியா இருந்து எதுக்கு? அதுவும் உன் விஷயத்துல என்னால முடியல. முடியாது. நீயே சொன்னாலும் நான் எதையும் கேட்க மாட்டேன். தாயின் தகாத உறவு, தகப்பனின் மரணம், உலகத்தின் புறக்கணிப்பு, இது அத்தனையும் சேர்ந்து அவன் சாதுவான இதயத்தை கொன்றுவிட்டது என்று அவளுக்கு புரிய, நான் யாருக்குமே வேண்டாத புள்ளதான் தங்கம், ஆனா நீ மட்டும் என்னை வெறுக்காத ஏன்? கடைசி வரைக்கும் உன் காலடியில நாயா கிடக்கிறதுக்கு ஒரு இடத்து தாயேன். ம், காதல் வராம அது சாத்தியம் இல்லை வலியன். உங்களுக்காக பரிதாபம் தான் என்னால் பட முடியும், பட் காதல்லாம் தர முடியாது. ஏன் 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 அப்படி? அவனை கல்யாணம் பண்ணிட்டு காதலிச்சிருந்திருப்பல்ல.
மேபி கல்யாணம் முடிஞ்ச பிறகு காதலிச்சிருப்பனா இருக்கலாம். அப்ப வா தங்கம், நாமளும் கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கலாம் என்ற வலியனின் தடாலடி குண்டில் மொழியோ அதிர நோ என்று அலறினாள். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா யாரும் நம்மள பிரிக்க முடியாது. நாளைக்கு நமக்கு கல்யாணம். என்ன என்ன பேசுறீங்க நீங்க? நமக்கு கல்யாணத்தை முடிஞ்சு ஒரு பாப்பா வந்தா நீ என்னை விட்டுட்டு போக மாட்ட. நாளைக்கு நாம கல்யாணம் கட்டிக்கலாம் என்றதுதான் தாமதம். பலார் என்று வலியனின் செவி கிளிய அறை விழுந்தது. தங்கம், பிச்சிருவடா ராஸ்கல் உன்ன. உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுதா? நீ செஞ்சதெல்லாம் சரியா தப்பான்னு விவாதிக்கிறதுக்கு நான் விரும்பல. நீ பட்ட அடி உன்னை என்னவோ செய்ய வைக்குது. ஆனா ஒரு பொண்ணோட சம்மந்தமே இல்லாம என்னோட உணர்வுகளுக்கு மதிப்பே கொடுக்காம கட்டி அடைச்சு போட்டா அவ காதலிப்பான்னு எப்படி நம்பி காத்துக்கிட்டு இருக்க நீ? உன்னை விட்டு தப்பிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? நீ என்னை காதலிக்காம இந்த இடத்த விட்டு வெளியே போகவே முடியாது தங்கம். அப்படியே வாய் விட்டு சிரித்தாள் அவள். அவள் சிரிப்பை வலியன் கண்களை சுருக்கி பார்க்க, நான் காதலிச்சே தீரணும்னு நீ சொல்ற, ஆனா கட்டாயப்படுத்தி என்கிட்ட இருந்து காதல்லாம் வாங்கவே முடியாதுன்னு நான் சொல்றேன். வக்கீல் ஆகிறதுக்கு முதல் தகுதியே எதிரில் இருக்கிறவன் கொலைகாரனா இருந்தாலும் கூட கொள்ளடிச்சவனா இருந்தாலும் கூட அவனை பார்த்து பயப்படாம எதிர்த்து நிக்கிறது தான். ஸோ உன்னை பார்த்தா எனக்கு பயம் இல்லை. இது வரைக்கும் பாவமாக தான் இருந்துச்சு. ஆனா என்னோட சுதந்திர ரக்கைய பிச்சு போட்டாவது தன்னுடைய காதலை அடையணும்னு நினைக்கிற பாரு, அப்பதான் தோணுது உன் காதலை ஜெயிக்க விடவே கூடாதுன்னு. என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறியா? ஒரு பொண்ணால முடியாதது எதுவுமே இல்லை. சொல்லப்போனா உன்னை விட்டு தப்பிச்சு போக எனக்கு என்ன வழி இல்லைன்னு நினைக்கிறியோ? நானும் காதலிக்கிறேன்னு சொல்லி பல்ல பல்ல இழுச்சா நான் சொன்ன மாதிரி செய்ய மாட்டியா என்ன? அவனோ அண்ணாந்து அவளை பார்க்க அவன் சட்டை காலரை பிடித்து தன்னருகில் கொண்டு வந்தவள் அவன் முகத்தோடு முகத்தை வைத்து உரசியபடியே, உன்னை தடுமாற வைக்கிறதுக்கு உன்னை பலவீனப்படுத்துறதுக்கு என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா? அவள் மூச்சு காற்றிலேயே அவன் தடுமாறினான். அவளை முகம் முகமாய் பார்க்க பதறினான். இவ்வளவு நெருக்கத்தில் அவளோடு நிற்கவே உடலெல்லாம் கிடுகிடுவென்று ஆடியது. அவன் முன்னால் சொடக்கு போட்டவள், இப்படி இப்படிங்கிற நேரத்துக்குள்ள உன்னை என்னால மயக்க முடியும் என்ற மொழியோ அவன் சட்டையை விட்டுவிட்டு, இங்க பாரு, காதலிக்கிறேன்னு சொல்லியெல்லாம் ஏமாத்த மாட்டேன். அது என் மனசாட்சிக்கு நான் செய்யற துரோகம். உன் காதல் போதும் உன்னை அழிக்கிறதுக்கு. அதை வச்சு உன்னை தடுமாற வச்சு என் உணர்வை மதிக்காத உன் உணர்வை கொன்னு இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போவேன். Count out starts now. எண்ணி பத்தே நாள் தான் உன்னை மயக்கி உன்னை நிதானம் இழக்க வச்சு இந்த இடத்த விட்டே நான் போயிடுவேன், பாக்குறியா? அவன் உதடுகளோ கேலியாக சிரிக்க, என்கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிறியா? என்ன இல்லை என்கிட்ட சொல்லு? இதோ அஞ்சடி உடம்பு இருக்கு. தப்பு தான், இந்த உடம்பை வச்சு தப்பிக்க போறதெல்லாம் தப்பு தான். ஆனா இதை இழக்க போறதுனால நான் வருத்தப்படவே இல்லை. முயற்சி செய்யாம இந்த இடத்துலயே உன் விருப்பத்துக்கு கிடக்கிறத விட இந்த உடம்ப அழுக்காக்கிட்டு உன்னை தடுமாற வச்சு உன்னுடைய ஆசையை நிராசையாக்க இந்த புனிதமான உடல் தான் எனக்கு இப்போதைக்கு ஆயுதம். ஒரு பெண் நிராயுத பாணியா நின்னா அவளோட ஒவ்வொரு அவயமும் ஆயுதமா செயல்படும்னு உனக்கு காட்டாம விட மாட்டேன். என்னால உன்னோட மூளையை ஜெயிக்க முடியாம இருக்கலாம், உன்னுடைய தந்திரத்தை எதிர்க்க முடியாம இருக்கலாம். ஆனா உன்னோட காதலை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி எனக்குண்டு. உன்னோட அத்தனை உணர்வையும் கட்டி என் காலுக்கடியில போட்டு மிதிக்கக்கூடிய சக்தி எனக்குண்டு. அதே மாதிரி வந்தா மலை போனா மயிருடான்னு இந்த உடம்ப தொடச்சு போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நீ மூளையை வச்சு விளையாடுறியா? நான் உன்னை வச்சு விளையாடுறேன் பாக்குறியா?
ஆட்டத்தை தொடங்குவோமா என்ற மொழியோ சட்டென தன் முழுநீள ஆடையை கலட்ட, என்ன என்ன பண்ற தங்கம் என்று அவனோ பதறி போய் திரும்ப போக அவன் சட்டை ஒன்றை எடுத்து அதை மட்டும் மாட்டிக்கொண்டவள், சேச்சே இப்பவே உன்னை ரேப்பெல்லாம் பண்ண மாட்டேன், சுதந்திரமா இருக்க சொன்னல, அதான் சுதந்திரமா இருக்க போறேன், இது ஆரம்பம் தான் கண்ணு, இனி இதுதான் என் ட்ரெஸ், இதை விட குறையவும் செய்யும் என்று படுக்கையில் தொடை தெரிய போய் மொழி படுக்க வலியனோ எச்சில் விழுங்கினான். ஆ, என்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்டல வளைஞ்சா, இப்ப சொல்றேன், நாளைக்கு வரும்போது நச்சுன்னு நாலு சாமி படம் அத்தனையும் கலீஜா வேணும். தங்கம், ஆ ஏன் நான் பார்க்க கூடாதா? வாங்கிட்டு வரமாட்டியா நீ? வாங்கிட்டு வர முடியுமா முடியாதா உன்னால? ம் அது இப்ப வந்து பெட்ல படுவா. இல்ல தங்கம், நான் கீழே படுத்துக்கிறேன். ஆடை குறைந்து நின்ற அவளை காதலன் காண கூச்சப்பட அவன் கூர்மை உணர்வை துகளாக்கி அவள் புகுந்து அவன் மொத்த உணர்வையும் கெடுத்து அதன் வழி தனக்கு வழி தேடத்தானே இந்த நூதன போராட்டம். அவனை ஏமாற்றினால் தவறு. ஆமாடா, என் உடம்ப வச்சுதான் உன்னை மயக்க போறேன் என்று நேரடியாகவே வியூகம் அமைத்து விட்டாளே. கண்ணிய காதலன் பேய் முழி முழித்தான். காதலன் தடுமாறாது இருப்பானா என்ன? வெறும் காமத்தில் காதல் இல்லைதான், ஆனால் காதலில் காமமும் உண்டே. என்ன செய்வான் அவன்? தன் காதலை அடைய வேண்டுமென்றால் அவள் வகுக்கும் நூதன வியூகத்தை உடைக்க வேண்டும். அது முடியுமா? தொடரும் அடுத்தடுத்த அத்தியாயங்களை தினமும் இரவு ஏழு மற்றும் ஒன்பது மணிக்கு கேட்க தவறாதீர்கள் மக்களே. ஆல்பா காதலன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.